அணையை கட்டி தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்க போகிறோம்னு சொல்கிற துணை முதல்வர் ஐயா சிவகுமார் அவர்கள், புதுசாக ஒரு அணையை கட்டி எங்களுக்கு தண்ணி கொடுக்குறதுக்கு இருக்கிற காவிரி அணையில் தண்ணியை கொடுத்துட்டா ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ இருக்கிற அணையில் தண்ணியை கொடுக்குறதுக்கு என்ன பிரச்சனை? இது நம்பும்படியாக இருக்கா பாருங்கள்.
இந்த கேமரா
இங்கே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து மேகதாதுல அணையை கட்டினாலும் நாங்கள் தண்ணியை தரமாட்டோம்னு சொல்ல முடியாதுல்ல. அதுக்காக அப்படி ஒரு பதிலை சொல்லிட்டு போகிறது தான். அதை நம்ம நம்புறதுக்கு இல்லை. ஏன்னா நீண்ட காலமாக நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். அதாவது அவங்களுக்கு பெரும் வெள்ளம் இருந்து அந்த தண்ணீரை தேக்கி வைக்க முடியாத, அதுக்கு மேலேனா திறந்து விடுவாங்களே ஒழிய நமக்கு உரிய உரிமை நீரை தரமாட்டாங்க. நமக்கு கொடுக்க வேண்டிய உரிமை நீரை வந்து அவங்க தரமாட்டாங்க. அது நீண்ட காலம் இப்போ உங்களுக்கு தெரியுது. இப்போ அதில் இப்போ மேகதாதுல அணை கட்டின பிறகு தர முடியாதுன்றா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். அதனால தான் ஐயா சொல்கிறாங்க, நம்ம ராசி மணல் அந்த இடத்துல நமக்கான நீரை தேக்கி நமக்கு அவங்கள நம்ப முடியாது, நமக்கு திருப்பி கொடுங்கன்னு ஒரு யோசனையை கொடுக்குறாங்க அரசுக்கு.
ரிப்போர்ட் லைன் நிறையா இருக்கும். ரிப்போர்ட்
அது எல்லா கட்சியுமா சேர்ந்து அதை சொல்லணும். அது அரசு என்ன முடிவு எடுக்குதுன்னு பார்க்கணும்.
தமிழக அரசு இன்னும் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் தான் கொடுக்கணுமா, நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா என்ன? பசித்து சாப்பிட்ற எல்லாருக்கும் இதில் பங்கு இருக்குது. அதனால் எல்லாரும் பேசணும், பேசி இதை செய்யணும்.
அண்ணா, தவெக மாநாட்டுக்கு வந்து ராகுல் காந்தி, பினராயி விஜயன் இவங்களாம் அழைப்பு கொடுத்ததா சொல்லப்படுது. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை அதெல்லாம் இல்லை. இப்போ நீங்கள் அவருக்கு இன்னும் அனுமதியே கொடுக்க மாட்டீங்க. 21 கேள்வி கேட்குறீங்க. பெண்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் பாதுகாப்பான இடம் வச்சுருக்கீங்களா, கழிவறை வச்சுருக்கீங்களான்னு. நீங்கள் நடத்தின மாநாடுகளெல்லாம் எங்ககிட்ட பதில் சொல்லிட்டு தான் அப்படி நடத்துனீங்களா?
லைட்டு கீழே.
அதெல்லாம் சும்மா அதெல்லாம் செய்யாமல் இருப்பாங்க. பொறுப்பற்று செய்யக்கூடிய ஆள்கள் அதெல்லாம் செய்வாங்க. காலதாமதிக்கணும். இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்குது. 23 நாள், 23 நாள், இன்றைக்கி 3 தேதி ஆயிடுச்சு, 4 தேதி ஆயிடுச்சு, இன்னும் 20 நாள் இருக்குது. அது நேரத்தில் அந்த திடலை தயார் செய்ய ஒரு மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்யணும்னா நாட்களை கடத்தி விட்டால் கடைசி நேரத்தில் என்ன பண்ண முடியும்? அதில் இனிமேல் சிறப்பு அவங்கெல்லாம் வருவாங்களான்னு தெரியல. இவங்கெல்லாம் வேறு யாரும் வரக்கூடாதுங்கிறது வந்து யார் யார் வர்றாங்கிற பட்டியலை கேட்குறாங்க அவங்க. அவங்கெல்லாம் வர்றாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அவசியமில்லை. ஒரு கட்சி தொடங்குறாரு, ஒரு மாநாடு போடுறாரு, அதெல்லாம் அவங்க பொறுப்பாக தான் செய்வாங்க. அதுக்கு அனுமதியை கொடுத்துடலாம். 21 கேள்வியை கேட்டு அதுக்கெல்லாம் பதில் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறது தேவையற்றதாக எனக்கு தோணுது.
அந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்குங்க.
சீமான் அண்ணனுக்கு அழைப்பு இருக்கா மாநாட்டிற்கு?
ஒரு கட்சி தொடங்கும் போதே அதுக்கு மற்ற விருந்தினர்கள்லாம் போகிறதும் நல்லா இருக்காது, அழைக்கிறதும் நல்லா இருக்காது. அது அந்த கட்சியினுடைய கோட்பாடுகளை சொல்லி அந்த கட்சியின் தலைவர் வந்து உரையாற்றுவது தான் சிறப்பாக இருக்கும். அதில் போய் புதுசாக அந்த நம்ம இப்போ நீ எங்கள் ஐயாவை நானும் வரணும் என்ன சொல்கிறதுன்னு சொல்லுங்கள்.
இல்லை ஒரு நடிகராக ஒரு ஒரு இயக்குனர், அந்த ஒரு அண்ணன் தம்பி பாசத்தில்
அது அண்ணன் தம்பி பாசத்தில் அந்த மாநாடு சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி பெற வாழ்த்துக்கள்னு நாங்கள் வாழ்த்துறோம். அந்த அன்னைக்கா தினம் தான் வாழ்த்திக்கிட்டு இருக்கோம் தம்பியை. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாளைக்கு கூட அவர் படம் வெளியாகுது, அந்த படம் வெல்லணும்னு வாழ்த்துவேன். படம் எடுத்த இயக்குனரும் தம்பி, நடிச்சிருக்கிறவரும் தம்பி, அதனால் வாழ்த்துவேன்.